கேட்டா 1.30 நீ என்ன? டேய் வித்தது சொல்லு. இப்ப இந்த மாடு எவ்வளவு போகுது? டேய் வீட்டுக்கு கிளம்பு.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5. ஏறி உட்காருங்க. ஏன் பின்னுக்கெல்லாம் நிக்காத தெய்வேந்திரா, ஏறி நிக்கிற. லைன் நம்பர் இங்க வாங்கப்பா சார். லைன் நம்பர் நிக்கல சார், ஒரு நிமிஷம் சார். ஏய் சவரி சுதாகயா, ஏய் அங்கிட்டு மாணிக்கா, அங்க அங்கிட்டு அங்கிட்டு நீ இங்கிட்டு வாடா. ஏய் அருள் கண்ணன், அருள் கண்ணன் இங்க. ஏய் தெய்வேந்திரன் ஏறி நில்லுங்க. சுரேஷ் நண்பர்கள் தெய்வேந்திரன்
இவங்க ஏன்டா பிடிக்கிறாங்க? இப்போ அங்கிட்டு வாயா அப்படியே.
கையில என்ன, கையில என்ன? எங்களுக்கு இந்த விழாவை சிறப்பித்து தருவதற்காக வருகை தந்துள்ள ஆலங்கை ஒன்றிய வஉசி பேரவை தலைவருமான சரவணா வாட்டர் சப்ளை உரிமையாளருமான மாமா முத்துகிருஷ்ணன் அவர்களை வஉசி இளைஞர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதை மாற்றியே பிடிக்கக்கூடாது. அவங்க பிடிக்கிறது அவங்க பிடிக்கணும். 4-1 சத்திரவட்டி 4, கோடாங்கிப்பட்டி 1.
அண்ணே எல்லாம் கமிட்டி கமிட்டி
சத்திரவெள்ளாலப்பட்டி 4 புள்ளிகளும் கோடாங்கிப்பட்டி 1 புள்ளிகளும்.
கமிட்டி இந்த ஆளுகளை கொஞ்சம் வெளியே அனுப்பிப்பா, ரொம்ப கிரௌடு சேர்க்காதீங்க. சைஸு அண்ணே கொஞ்சம் வெளியில வாங்க, பின்னாடி வா. நடுவுல யாரும் நிக்காதீங்கப்பா, பின்னாடி போக சொல்லு. தம்பி கமிட்டி பின்னாடி போக சொல்லுப்பா.
கோடாங்கிப்பட்டி 2, சத்திரவெள்ளாலப்பட்டி 4. ரெண்டு பேரும் சம புள்ளிகள் 4-4. கோடாங்கிப்பட்டி 4 புள்ளிகள், சத்திரவெள்ளாலப்பட்டி 4 புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளிகள்.
ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போப்பா கமிட்டி, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போ. ஸ்ப்ரே எங்கப்பா?
ஸ்ப்ரே எங்கடா? டேய் பிடிச்சு அந்த கட்டமைப்புல ஸ்ப்ரே இருக்கு, எடுத்துடா. இருக்காடா.
செல்லு லைவ் ஓடுதான் பாரு.
ஓடுதாம்ண்ணே. வீரப்பன் கமெண்ட் பண்ணுவான்னு கேட்டாரு. அதுக்குதான் உங்க அப்பா பேர் கேட்டாங்க.
நல்ல ஆள்ண்ணே நீ.
ஆடியன்ஸ் பூரா கொந்தளிக்கிறேன்.
இங்கிட்டு சிறப்பா செமி நடந்துகிட்டு இருக்கு.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு வாட்டி பயன்.
கோடாங்கிப்பட்டி 6 புள்ளிகளும் சத்திரவல்லப்பட்டி 4 புள்ளிகளும். Favour of Kodangipatti. என்ன கமிட்டி வந்தா ஒரு ஆள் மட்டும் தான் பேசணும், கேப்டன் மட்டும் தான் பேசணும். வெளியில இருக்கிற ஆள்லாம் பேசவே கூடாது. அந்த கிரவுண்ட்ல கமிட்டி போங்கப்பா. ஏய், ஒரு ஆள் மட்டும் தான் பேசணும், வெளியில இருந்து யாருமே பேசக்கூடாது. அந்த கிரவுண்ட்ல மேட்ச் நிப்பாட்டுங்க மொதா
அண்ணே வெளியில இருக்காரு, யாரும் பேசாதீங்க.
6-4 பாயிண்ட்.
சொல்றான்.
கோடாங்கிப்பட்டி 6.
கோடாங்கிப்பட்டி 6 புள்ளிகளும் சத்திரவல்லப்பட்டி 4 புள்ளிகளும். Favour of Kodangipatti. Kodangipatti 6 புள்ளிகளும் சத்திரவல்லப்பட்டி 4 புள்ளிகளும்.
ஓகே. ஏய்
அண்ணே அண்ணே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, அம்பேர் கொடுப்பாங்க. அண்ணே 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 அம்பேர் கேட்டதை கேட்க பாருங்கண்ணே. அம்பேர்ட்ட கேளுங்கண்ணே.
கேப்டன் மட்டும்தான் 2 பாயிண்ட்.
அம்பேர்
அண்ணே அம்பேர் சொல்றது மட்டும் கேளுண்ணே. அண்ணே சத்திரவல்லப்பட்டி டீம் ஏனே அம்பேர் கரெக்டா ஓதுறாங்கண்ணே. அமைச்சூர் கபடி கபலத்துல இருந்து அவங்களை கூட்டு வந்திருக்கோங்க.
ஏய் நல்ல பிளாக் அப்பா, நல்லா அடிச்சிருங்க.
ஏய் எதுக்குடா அடிக்கணும்?
6-6 இரு அணிகளும் சம புள்ளிகள். சரியான போட்டிப்பா.
அண்ணே நீ தானே அழகா திருற.
கமிட்டி கொஞ்சம் நடுவுல இருக்க ஆள் அப்புறம் கொஞ்சம் பின்னாடி போக சொல்லு. எதுக்கு இவ்வளவு ஆளு சேர்த்துருக்கீங்கன்னு தெரியல.
அண்ணே சூப்பரா திருறனே. 6-6.
6-6 இரு அணிகளும் சம புள்ளிகள்.
யாரு யாரு கீழே இறங்கிடா அவனை கையறங்கிச்சான்.
சத்திரவல்லாப்பட்டி 7 புள்ளிகளும் கோடாங்கிப்பட்டி 6 புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் சத்திரவல்லாப்பட்டி.
பசை கொடுப்பா.
லாஸ்ட் ஓவர் நல்லா இருக்கு.
தேர்ட் ரைட் பி கோர்ட்ல தேர்ட் ரைட். அண்ணே வெளியில இருக்க ஆளு கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. அம்பேர் சொல்லுவாங்க.
சத்திரவல்லாப்பட்டி 7 புள்ளிகளும் கோடாங்கிப்பட்டி அணியினர் 6 புள்ளிகளும்.
தேர்ட் ரைட் பி கோர்ட்ல தேர்ட் ரைட்.
அண்ணே அண்ணே வெளியில இருக்காளே நீ கேட்கவே கேட்க கூடாது.
ஏய், எதுக்கு வெளியில இருந்து ஒரு ஆள் வர்றீங்க? கமிட்டில இருந்து பிளேயர்ஸ் மட்டும் தான் பேசணும், வெளியில பேசாதீங்க.
அண்ணே கேப்டன் பேசுங்கண்ணே, எதுக்கு வெளியில இருந்து பேசுறீங்க?
கேப்டன் மட்டும் பேசுங்கண்ணே.
இவங்க விளையாடுற விளையாட எல்லாமே சண்டையா வருது.
ஒரு ஆள் பேசுங்கண்ணே, அம்பேர்ட்ட ஒரு ஆள்கிட்ட பேசுங்க, கேப்டன் பேசுங்க, வெளியில இருந்து ஆள் பேசாதீங்கண்ணே.
இங்க பாருங்க.
சண்டை காட்சிகள்
அண்ணே
Third raid, 2 or raid.
வெளியில இருக்க ஆளு பேசாதீங்க.
நிறைய இருக்குங்க.
Sathiravalapatti 8, Kodangipatti 6. Favour of Sathiravalapatti.
அண்ணே அம்பேருக்கு தெரியும், வெளியில இருக்க ஆள் பேசாதீங்க, கேப்டன் மட்டும் பேசுங்கண்ணே. அம்பேர் எடுக்கிற முடிவு தான், கமிட்டி எடுக்கிற முடிவு தான்.
Third raid, 2 or raid.
Sir first aid கொடுப்பா, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுப்பா. ஏய் ஃபர்ஸ்ட் எய்ட் வாப்பா, தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா. கமிட்டி தண்ணி கொடு.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் என்ன முடியும்?
கமிட்டி கமிட்டி என்ன எடுக்கிறீங்க முடிவு, என்ன எடுக்கிறீங்க? ஸ்கிராட்ச் அந்த டீம் ஸ்கிராட்ச் வெளியில போச்சுலியா?
இந்த ஜெயிச்சுட்டாங்க. எங்க விட
கமிட்டி எடுக்கிற முடிவு சொல்லிட்டு இருக்கா, எதுக்கு அவ்வளவு நேரம் இருக்கா?
மக்கள் கோயில் எல்லாரும் வந்துட்டாங்க. நீ எந்த சிலுக்குப்பட்டி வெளியே போ, நீ கிராட்சி வெளியே போ.
அண்ணே ஸ்கிராட்ச் வெளியில போச்சொல்லு, சிரிக்கப்பட்டு வெளியே போச்சுப்பா.
கமிட்டியோட கிளைம் பண்ணக்கூடாது, எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. வெளியே போயிட்டாரு. கிராட்ச் பண்ணியாச்சு, அந்த டீம் வெற்றி பெற்றுச்சு.
கமிட்டி எடுக்கிற முடிவு சொல்லிட்டு இருக்கோம், வெளியில இருக்க ஆளு எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அம்பேர் மட்டும், அம்பேர் சார் நீ வெற்றி பெற்றாங்க, நீ வெளியே போ.
அம்பேர் என்ன சொல்றீங்க? அம்பேர் அபிஷேலு
அதெல்லாம் வெற்றி பெற்றாங்க, கிளைமே பண்ணக்கூடாது
வெளியில போக சொல்லு.
சார். நீ வெளியே போ, வெளியே போயா.
வெளியில இருக்க ஆள் பேசாதீங்க சொல்லிட்டு இருக்கான், திரும்பி திரும்பி வெளியே ஆள் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாரும் கிராட்ச்லயா? ஆஹா, மாட்டவே மாட்டான். கமிட்டி எடுக்கிற உறுதியானதையா, நீ வெளியே போயா.
ஸ்கிராட்ச் வெளியில போக சொல்லுப்பா.
ஏன்னா கரைச்சல் பஞ்சாயத்து கவனி வச்சிருக்கோமா?
கமிட்டி எடுக்கிற முடிவு வெளியே போக சொல்லு. ஸ்கிராட்ச் ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது.
கரைச்சல் பஞ்சாயத்தை கவனி வச்சிருக்கோமா? குறைத்த தண்ணி ஓட தெரியுமா
நாங்க தண்ணி போடுவோம்ல, உனக்கு மட்டும்தான் தண்ணி போட தெரியுமா?
சார்?
வெளியில இருக்க ஆள் பேசாதீங்க சொல்லிட்டு இருக்கான், திரும்பி திரும்பி வெளியே ஆள் பேசிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த டீம் வெளியே சொல்லுங்க. இந்த டீம் கிராச் வெளியே போகணும். ஏ அந்த டீம் அப்புறம் வெளியே கமிட்டி கமிட்டி பண்ணா 150 பேர் எல்லாரும் வெளியே போ.
வெளியே போக சொல்லுப்பா.
ஏய் வெளியே வா.
கமிட்டி என்ன எடுக்கிறீங்க முடிவு அதை சொல்லுங்க.
இது என்னடா விளாட முடியாது போல இருக்கு.
ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க கமிட்டி. ஏ கோர்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்தீங்களா
ஏய் வேணாம். ஏய் ஏய் வேணாம் வேணாம். டேய் வேணாம் சார், காவல்துறை அதிகாரி சார் வாங்க சார், வாங்க சார்.
சார்? நீங்க சொல்லுங்க என்ன சார் சொல்லுங்க சார்.
சார் கமிட்டி எடுக்கிற முடிவுக்கு நாங்க சொல்றோம் சார். இந்த டீமை வெளியே விட்டுருங்க, எனக்கு இந்த டீமை வெளியே விட்டுருங்க, எனக்கு வேணாம் சார். சார் ஏய்
சார் முதல் பிளேயர்ஸ் முதல்ல உள்ள இருக்க சொல்லுங்க, வெளியே போக சொல்லுங்க, மெத்தால வெளியே போக சொல்லுங்க. பிளேயர்ஸ் முதல்ல இருக்க சொல்லுங்க.
வாடா பாலாஜி
கமிட்டி.
சார், காவல்துறை அதிகாரி சார் வெளியே போய் சொல்லுங்க sir, please sir. Kabaddi match நல்லா போயிட்டு இருக்கு சார். இந்த டீம் கிராஸ் பண்ணியாச்சுப்பா, வெளியே போயிருங்க, தயவு செய்து வெளியே போயிருங்க. ஏய் கமிட்டி என்னடா சரிங்க, வெளியே போறா. ஏய் வெளியே போங்க, உங்களை கிராஸ் பண்ணியாச்சு, உள்ள வரக்கூடாது. அந்த டீம் வெற்றி பெற்றுச்சு சார். அம்பேர் சார் அறிவிச்சு விடுங்க. போ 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 போ.
அதான் ஆரம்பிச்சு விடுங்கப்பா.
ஏய்
லைன் நம்பர் யார் பாப்பா?
ஏய் நீ பிளேயர்ஸா அவர் பிளேயர்ஸா? அவர் பிளேயர்ஸா நீ பிளேயர்ஸா? ஏய் பிளேயர்ஸ் யாரு?
நான் வந்தேன். 8-6 நினைக்கிறேன்.
ஏ கபடியை தவிர யாரும் இருக்காங்க. தயவு செய்து மாமே மச்சனே அண்ணே தம்பி எல்லாருமே வெளியே போயிருக்கிறேன்.
ஏ 8-6 8-6 8-6.
ரொம்ப கலைச்சல் வருது. கபடி வந்து நாங்க நல்ல முறையில் நடத்தி முடிக்கணும், திறமைக்கு பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க கெடுக்கிறவங்க வரீங்க, தண்ணியை உங்களுக்கு தான் போட தெரியும் நினைக்கிறீங்க. கமிட்டி எங்க இருக்கீங்க? 150 பெண்ணியை நடிச்சிருக்கீங்க.
அண்ணே இங்கிட்டு வாணே, அண்ணே இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே.
இல்ல
Live live live.
ஒரே ஒரு தானே.
கணேசனே கணேசனே, அந்த டீமுக்கு நீங்க எதுவுமே எடுக்காதீங்க, வேணாம்ண்ணே.
கோச்சுக்கிறாங்க, எல்லாரும் வெளியே போங்க. இது வெளியே போங்க. நே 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 வாணே, மேட்ச் முடிகிற டயத்துல ஒண்ணு செஞ்சுறாங்க. வாணே வாணே வாணே, நே வெளியே போனேன்.
தம்பி இங்கிட்டு வாடா. டேய் டேய், கொஞ்சம் கொஞ்ச நேரம்டா.
ஏய் வெளியே வாணே, நீ பேச.
தம்பி இடையூறா இருக்கால வெளியே போயிருக்கப்பா, தேவையில்ல. டீம் ஒழுங்கா விளையாடட்டேன், வெளியில போய் கோச்சுக்கிறாங்க. எல்லா பேருமே அண்ணன் தம்பி மச்சான் சொந்தக்காரங்க தான். மரியாதை ஓரமா போயிருங்க, வெளியில நின்றுங்க. டீமை ஒழுங்கா விளையாட விடுங்க, ஓரமா நில்லுங்க. ஓரமா நின்று ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, விளையாடட்டேன். ஏறி நில்லுங்க, இல்லாட்டி உங்களை பாப்பாங்களா விளையாடுறவங்கள பாப்பாங்களா? ஏறி நில்லுங்கப்பா, ஏறி நில்லுங்க, பின்னாடி தள்ளி நில்லுங்கப்பா.
ஐயா, காவல்துறை எச்சரிக்கை, தயவு செய்து போற நேரத்தில் பண்ணிக்காதீங்க. ஆடியன்ஸ் கொஞ்சம் நேரம் அமைதியா இருங்கப்பா. போரோடு வெளியே பாருங்க. மற்றவங்க வெளியே போப்பா. ஆடியன்ஸ் சண்டை வர்றதே காரணமே. தயவு செய்து ஆடியன்ஸ் வெளியே நில்லுங்கப்பா. அனுமதி வந்து வாங்கினது ரொம்ப கஷ்டப்பட்டு அனுமதி வாங்கினது. கடைசி நேரத்தில் இது பண்றாங்க.
வெளியே
அடா போ.
வெளியே இருந்தாதான் கபடி போட்டு நடத்த சொல்லியிருக்காங்க காவல்துறை. அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு பண்ணா மட்டும்தான். கம்புக்கு வெளியில தான் நிக்கணும்.
ஒவ்வொரு வாட்டியும் சேர்ந்து நம்ம மஞ்சள் பிடிக்காரங்க பேர் தொட தப்பு தேவடியா.
சித்தப்பா
சிங்கம் நை பாய்.
ஏய் எல்லாரும் வெளியே போ.
அவங்க போற ஆட்சி
குட்டி மட்டும் இல்லைண்ணே, இப்படி நடுவுல இருந்தீங்கன்னா ஏதாவது சொல்லிட்டு தானே இருப்பாங்க. அண்ணே உங்களே தானே கொஞ்சம் இங்கிட்டு போங்கண்ணே.
லைவ் கொடுக்குறீங்க. அங்கிட்டு வேணானே, அங்கிட்டு போனா அவர் மறைஞ்சிருவாரு.
அண்ணே மத்த
ஐயா லைவ் கொடுக்குறீங்க.
ஏய் வெளியே போனேன், வீடியோ எடுக்க வேணாம் சொல்லிட்டேன்.
அண்ணே அண்ணே லைவ் கொடுக்குறீங்க.
டென்ஷன் ஆகி ஏற்கனவே அவங்க டென்ஷனை கிளப்பிட்டாங்க. நீ வெளியே போனேன்.
அண்ணே நீ இங்கிட்டு போனே, நான் ஒரு ஆள் தானே நிக்கிறேன்.
சத்திரப்பட்டி 15, கோடாங்கிப்பட்டி 9.
இந்த டீமுக்கு இப்ப சொல்றேன், எத்தனை ரைடர் இருக்கோ அதுல ஒரு ஆள் வந்தாலும் நீ அப்படியே வெளியே போய்கிட்டே இருக்கணும். சொல்லிட்டே சொல்லிட்டே கோச்சும் கிடையாது, எதுவும் கிடையாது. கமிட்டி சொல்றதே முடிவு. இஷ்டம்னா விளையாடி இப்பயே கிளம்பு. வெளியே இருக்க ஆள் கத்தாதீங்க, நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க, வெளியே இருக்க ஆள் கத்தாதீங்க. 14-10. கையில வச்சு யாருங்க? பொழுதன்னைக்கு சொல்ல முடியாது. உனக்கு அவ்வளவுதான் டைம் சொல்லியாச்சு. இங்க இருந்து சொல்றேன், எதுக்கு சொல்ற, எதுக்கு சொல்ற? அவன்கிட்ட என்ன சொன்னா கமிட்டியா சொல்லியாச்சு, வெளியே போன்னு சொல்லியாச்சு.
5000
சரி வாங்க போமா.
ஹலோ, இந்தா இங்கே தான் கிரவுண்டில்.
போமா.
ஆடி.